Cook with Comali season 5 ஓட செமி ஃபைனல் ரவுண்டு இந்த வாரம் நடந்து முடிஞ்சு 3 பேர் டைரக்டா ஃபினாலேவுக்கு போயிட்டாங்க. அடுத்த வாரம் வைல்ட் கார்டு ரவுண்டு நடக்க போகுது. அதுக்கு அடுத்த வாரம் கிராண்ட் ஃபினாலேவே நடக்க போகுது. என்னதான் பிரம்மாண்டமா இந்த சீசனை ஆரம்பிச்சாலும், ஆனா இந்த சீசன் வந்து பழைய சீசன்களை காட்டிலும் ரொம்பவுமே சுமாரா தான் போணுச்சு. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Priyanka அப்படின்னு தான் இப்ப எல்லாருமே சொல்லிக்கிட்டு வராங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே இந்த ஷோவில் யாருக்குமே ஹேட்டர்ஸ் வரமாட்டாங்க. பிக் பாஸ்ல தான் ஹேட்டர்ஸ் வருவாங்க. ஆனால் குக் வித் கோமாளியில இது வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்ண எவருக்குமே ஹேட்டர்ஸ் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. ஆனால் முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசன்ல தாங்க Priyanka வுக்கு ஹேட்டர்ஸ் உருவாகி இருக்கிறாங்க குக் வித் கோமாளியிலையும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயும் பிக் பாஸ் மாதிரி ஒரு குருபிசத்தை சேர்த்துக்கிட்டு தம்பி அண்ணன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்டை உருவாக்கி ஒரு குரூப்பை உருவாக்கி மற்றவங்களோட வேலையில தலையிட்டு மற்றவங்களை டாமினேட் பண்ணிக்கிட்டு ஓவர் சீனை போட்டுக்கிட்டு எல்லாம் நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாமினேஷன்ல இருந்திருக்கிறாங்க இந்த சீசன் முழுவதுமே. ஸோ அது இப்போ நிரூபணமாயிருக்கு மணிமேகலை மூலியமாவே. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.